அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதிவினை வேகவியல் பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்கள்ல கொஷின் நம்பர் 26 தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். ஒரு பூஜ்ய வகை வினை 20 நிமிடங்களில் 20% நிறைவுறுகிறது. வினைவேக மாறிலியை கணக்கிடுக. அவ்வினை 80% நிறைவடைய ஆகும் காலம் எவ்வளவு? முதல்ல இந்த கொஷின்ல என்னெல்லாம் கொடுத்துருக்குறாங்களோ அதை எழுதிடலாம். ஒரு பூஜ்ய வகை வினைன்னு சொல்லியிருக்காங்க. பூஜ்ய வகை வினை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான டேட்டாவா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக. காரணம், இதை பேஸ் பண்ணி தான் நம்ம இங்கே என்ன ஃபார்முலாவை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுவோம். அடுத்தது 20 நிமிடங்களில், அப்போது டைம் கொடுத்துருக்குறாங்க 20 நிமிடம். என்ன கேட்குறாங்க? வினைவேக மாறிலி கேட்குறாங்க. 20% நிறைவுறுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ 20% அப்படிங்கிற இவர்கிட்ட இருந்து நம்ம என்ன டேட்டாவை எடுத்துக்கலாம்னா, இந்த பர்சன்ட்டை வச்சுட்டு ஆரம்ப செறிவு ஏ நாட், துவக்க செறிவு இருக்குல்ல, ஏ நாட்டை 100ன்னு வச்சுக்கலாம். இப்போ 20% நிறைவுறுகிறது அப்போனா ஏ செறிவு என்னது? எப்போவுமே ஏ செறிவு அந்த பர்டிகுலர் நேரத்தில், ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் எவ்வளவு வினைப்படு பொருள் இருக்குன்றது தான். ஆனால் இங்கே 20% வினை புரிஞ்சு போச்சுன்றாங்க. அப்போ எவ்வளோ இருக்கும்? ஆரம்பத்தில் 20 இருந்துச்சு, இப்போ 20, சாரி ஆரம்பத்தில் 100 இருந்துச்சு, 100 எம், இப்போ 20 எம் வினை புரிஞ்சு போச்சு. அப்போ மிச்சம் இங்கே 80 எம் இருக்கும். கரெக்டாக புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏ அப்படிங்கிறது, ஏ செறிவு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் எவ்வளவு இருக்குதோ அது, எவ்வளவு வினை புரிஞ்சு போச்சோ அது கிடையாது. ஆனால் கொஷினில் நிறைவுறுகிறது அப்படின்னா வினை புரிஞ்சு முடிச்சதை சொல்கிறாங்க. ஒரு பூஜ்ய வகை வினைக்கான வினைவேக மாறிலியை கணக்கிடுற ஃபார்முலா என்ன? ஃபார்முலாவில் நீங்கள் தரவாக இருக்கணும். ஒரு பூஜ்ய வகை வினைக்கு K is equal to A naught செறிவு மைனஸ் ஏ செறிவு பை டி. கரெக்டா? இப்போ this is equal to A naught செறிவு எவ்வளவு? 100 எம் மைனஸ் ஏ செறிவு எவ்வளவு? 80 எம். இந்த இடத்துல ஏ not minus ஏ வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சிருந்தா டைரெக்டாக நீங்கள் 20%ன்னு 20ன்னு நீங்கள் தாராளமாக சப்ஸ்டியூட் பண்ணலாம்.
ஏன்னா ஏ நாட் அப்படிங்கிறது துவக்க செறிவு, ஏன்றது இப்போ இருக்கிறது. அப்போ எவ்வளோ வினை புரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் ஏ not minus ஏ. அப்போ அதை தான் அங்கே டைரெக்டாக 20% நிறைவுறுகிறதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இதை மாதிரி கண்டுபிடிக்காம உங்களுக்கு புரிஞ்சிருந்தா நீங்கள் நேரடியாக கொஷினில் கொடுத்துருக்கிறதுல ஏ not minus ஏ தான் 20 எம் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா டைரெக்டாக 20ன்னு சப்ஸ்டியூட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ப்ராப்பராக இந்த மாதிரி பை டி. ஸோ 100ல் 80 போச்சுன்னா 20 பை, நான் இங்கேயே டீக்கு பதிலாக 20ன்னு போட்டிருக்கணும். அப்போ அந்த 20 20 நிமிடங்கள் கீழே இருக்குது, 20 மினிட். அப்போ 20 20 கேன்சல் ஆகிடும், 1 மினிட் மேலே வந்துடும். ரைட்டா? மினிட் மைனஸ் 1. இப்போ யூனிட்டை ப்ராப்பராக எழுதணும்னா 100 எம்ல 80 எம் போச்சுன்னா 20 எம். அப்போ மேலே எம் இருக்குது, எம் பர் மினிட். ஸோ இதுக்கான ஆன்சர், அதாவது கே வந்து பார்த்திங்கன்னா 1 மோலார் மினிட், ரைட்டா? Per minute, per minute. இந்த கொஷின்லேயே இன்னொரு கொஷின் கேட்குறாங்க. இந்த கொஷின்லேயே இன்னொரு கொஷின் இருக்குது. என்னது? அந்த வினை 80% நிறைவடைய ஆகும் காலம். இப்போ இது ஒரு பூஜ்ய வகை வினை கொஷினில் கொடுத்தாச்சு. கேவை கண்டுபிடிச்சிட்டோம். கே எவ்வளவு? 1 எம் பர் மினிட், கரெக்டா? இப்போ 80% அப்படின்னு சொல்கிறப்ப இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்? துவக்க செறிவு ஏ நாட்டு 100, 80%-ஐ நீங்கள் டைரெக்டாக சப்ஸ்டியூட் பண்ணலாம். எதுக்கு பதிலானா ஏ நாட் செறிவு மைனஸ் ஏ செறிவு. ஸோ எல்லா இடத்துலையும் அதே மாதிரி நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. அதனால் எப்போவும் இந்த பர்சன்டேஜ்னு கொடுத்தா நீங்கள் ஆரம்ப செறிவை துவக்க செறிவை 100ன்னு வச்சுக்கோங்க. ஏ செறிவு அப்படிங்கிறது அந்த நேரத்தில் இருக்கிறது. ஆனால் இது வந்து 80% நிறைவடைஞ்சதை 80 சொல்லுது. அப்போ ஏ செறிவு எவ்வளவு? 100 இருக்கு, 80% நிறைவடைஞ்சிச்சுன்னா மிச்சம் இருக்கிற 20 எம் தான் ஏ செறிவு. இப்போ என்ன கேட்குறாங்க? டைமை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. So T is equal to A naught செறிவு மைனஸ் ஏ செறிவு by K. This is equal to A naught எவ்வளவு? 100 எம் மைனஸ் ஏ எவ்வளவு? 20 எம். கேவோட மதிப்பு போடணும் இல்லையா? கேவோட மதிப்பு எவ்வளவு? 1 எம் பர் மினிட். இங்கே கே வரக்கூடாது இல்லையா? இங்கே என்ன வரணும்? டி வரணும். டி தானே போடணும்.
இப்போ 100 எம்லேருந்து 20 எம்மை சப்ட்ராக்ட் பண்ணுங்கள், என்ன வரும்? This equal to 80 M by கீழே இருக்கிற 1 எம் பர் மினிட். இப்போ இந்த எம்எம் கேன்சல் ஆகிடும். 80 இருக்கும், மினிட் மைனஸ் 1 மேலே வந்துச்சுன்னா மினிட்ஸ் ஆர் வெறும் எம்ஐஎன். ஸோ டைம் எவ்வளவு? அவ்வினை 80% நிறைவடைய ஆகும் காலம் எவ்வளவு? 80 நிமிடங்கள். ஸோ இதுதான் ஆன்சர்.